அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நாள் ரசூலுல்லாவும் அவங்க நண்பர்களும் சுற்றி உக்காந்துருந்தாங்களாம். அப்போ வந்து ஒரு பாட்டி வந்து திராட்சையை கொண்டு வந்தாங்களாம். ரசூலுல்லா வந்து ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க நண்பர்கள்லாம் யோசிச்சாங்களா, என்னடா இது, ரசூலுல்லா எது சாப்பிட்டாலும் நமக்கு சின்ன பொருளாக இருந்தால் கூட கொடுப்பாங்க, இது என்ன நம்ம கொடுக்கவே இல்லை அப்படின்னு யோசிக்கும்போது ரசூலா எல்லா திராட்சையும் சாப்பிட்டுட்டாங்க. அப்போ வந்து அந்த பாட்டி சொன்னாங்க, நீங்கள் சாப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க நண்பர்கள்லாம் கேட்டாங்க, யா ரசூலுல்லா, நீங்கள் எப்பயும் ஒரு சின்ன பொருளாக இருந்தால் கூட எங்களுக்கு கொடுப்பீங்க, ஏன் இந்த திராட்சை பழத்தை மட்டும் எனக்கு கொடுக்கல அப்படின்னு கேட்கும்போது, அந்த பழம் புளிப்பாக இருந்துச்சு, நான் கொடுத்துருந்தா நீங்கள் சீ என்னடா இது புளிக்குன்னு சொல்லியிருப்பீங்க, அந்த பாட்டி மனசு தானே கஷ்டப்படும் அப்படின்னு சொன்னாங்களாம். அது அதனால தான் உங்களுக்கெல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ நான் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும்போது நாம் அவங்களெல்லாம் கவலைப்படுத்துகிறோம். ஏன்னா சோகமாக இருக்கிறவங்கள நாம் சந்தோஷம் தான் படுத்தணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.